முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 59 அ. தலைப்பு: Bhishma நடத்திய கடும் தாக்குதல். Bhishma's fierce attack. Bhishma Parva section 59A, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 17. இந்த பதிவின் சுருக்கம்: வீரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட கைகலப்பும் அவர்களுக்குள் பேசிக்கொண்ட வார்த்தைகளும், போரில் Bhishma வெளிப்படுத்திய வேகம், Bhishma ஐ கண்டு பாண்டவ படைகள் அஞ்சி ஓடுவது, நடக்கும் காரியங்களை Arjuna னுக்கு எடுத்துரைக்கும் Krishna, Bhishma ஐ நோக்கிச் செல்லும்படி Krishna இடம் Arjuna சொல்வது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 59 அ, Bhishma நடத்திய கடும் தாக்குதல். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான், என் மகனின் வார்த்தைகளால் சீற்றமடைந்த Bhishma அந்த பயங்கர உறுதிமொழியை, அந்த சபதத்தை ஏற்ற பிறகு, ஓ சஞ்சயா, பாண்டுவின் மகன்களை Bhishma என்ன செய்தார்? அல்லது அந்த Bhishma ஐ, அந்த பாட்டன் Bhishma ஐ பாஞ்சாலர்கள் என்ன செய்தார்கள்? ஓ சஞ்சயா, அனைத்தையும் எனக்கு சொல்வாயாக என்றான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், அந்த நாளின் முற்பகல் கடந்ததும் சூரியன் தனக்கு மேற்கு நோக்கிய பாதையில் இருந்தபோது அந்த உயர் ஆன்ம பாண்டவர்கள் வென்ற பிறகு அறநெறியின் குறியீடுகள் அனைத்தின் வேறுபாடுகளையும் அறிந்தவரும் வேகமான குதிரைகளால் சுமந்து செல்லப்பட்டவரும் பெரும் படைகளாலும் உமது மகன்கள் அனைவராலும் பாதுகாக்கப்பட்டவரும் உமது தந்தையுமான தேவவிரதர் Bhishma பாண்டவர்களின் படையை நோக்கி விரைந்து சென்றார். பாவம் நிறைந்த உமது கொள்கையின், உமது அநீதியின் விளைவால் நமக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் மயிர்கூச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு பயங்கரமான போர் அப்போது தொடங்கியது. விற்களின் நாணொலிகளும், அதாவது வில்லாளிகளின் கைகளில் உள்ள தோலுரைகளும் மோதும் ஒலிகளும் ஒன்றாக கலந்து மலைகள் பிளப்பதற்கு ஒப்பான பேரொலியை ஏற்படுத்தின. நில், இங்கே நான் நிற்கிறேன், இவனை தெரிந்து கொள், திரும்பு, எழுந்து நில், உனக்காக காத்திருக்கிறேன், அடி என்ற வார்த்தைகளே எங்கும் கேட்கப்பட்டன. தங்கத்தாலான கவசங்கள், கிரீடங்கள், கொடிமரங்கள் ஆகியன விழும் ஒலிகள் கற்தரையில் விழும் கற்களின் ஒலியை ஒத்திருந்தன.
ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தலைகளும் கரங்களும் நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் தரையில் கீழே விழுந்து கொந்தளித்தன. உடலில் இருந்து தலை துண்டிக்கப்பட்ட சில துணிவுமிக்க போராளிகள் ஆயுதங்களை பிடித்தபடியோ அல்லது வில்லை வளைத்தபடியோ தொடர்ந்து நின்றனர். சதை மற்றும் இரத்தத்தால் ஆன மூர்க்கமான ஓடை ஒன்று இறந்த யானைகளின் உடல்களை தனது பாறைகளாக கொண்டு ஒரு பயங்கரமான ஆறாக அங்கே ஓடத் தொடங்கியது. குதிரைகள், மனிதர்கள், யானைகள் ஆகியவற்றின் உடல்களிலிருந்து பாய்ந்த அந்த ஆறு கழுகுகளுக்கும் நரிகளுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்து அடுத்த உலகம் எனும் கடலை நோக்கி ஓடியது. ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, உமது மகன்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் அப்போது நடைபெற்ற அந்த போர் இதற்கு முன்னர் பார்க்கவோ கேட்கவோ படவில்லை. அந்த மோதலில் கொல்லப்பட்ட போராளிகளின் உடல்கள் கிடந்ததன் விளைவாக தேர்களால் தங்கள் பாதையில் செல்ல முடியவில்லை. கொல்லப்பட்ட யானைகளின் உடல்கள் கிடந்ததன் விளைவாக மலைகளின் நீலச் சிகரங்கள் போர்க்களமெங்கும் பரந்து கிடப்பதாக தெரிந்தது. பல்வேறு நிறங்களிலான கவசங்கள், தலைப்பாகைகள் ஆகியன சிதறி கிடந்த அந்த போர்க்களத்தை பார்க்க கூதிர்கால, அதாவது இலையுதிர்கால ஆகாயம் போல அழகாக தெரிந்தது. கடுமையான காயம் பட்டாலும் சில போராளிகள் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் எதிரியை நோக்கி போரிட விரைந்ததை காண முடிந்தது. போர்க்களத்தில் வீழ்ந்த பலர், ஓ ஐயா, ஓ சோதரா, ஓ நண்பா, ஓ உறவே, ஓ தோழா, ஓ மாமா, என்னை கைவிடாதே என்றும், மேலும் சிலர் போரிடவா, இங்கே வா, ஏன் அஞ்சுகிறாய், எங்கே செல்வாய், போரில் நிற்கிறேன், அஞ்சாதே என்று உரக்க கூச்சலிட்டார்கள். அந்த மோதலில் சந்தனுவின் மகனான Bhishma தொடர்ந்து தனது வில்லை வட்டமாக வளைத்தபடி கடும் விஷம் மிக்க பாம்புகளை போன்றதும் சுடர்மிகும் முனைகளை கொண்டதுமான கணைகளை அடித்துக் கொண்டிருந்தார். அனைத்து புறங்களிலும் கணைச்சரங்களை தொடர்ந்து அடித்துக் கொண்டிருந்தவரும் கடும் நோன்புகளை கொண்டவருமான அந்த வீரர் Bhishma பாண்டவத்தேர் வீரர்களை ஒவ்வொருவரையும் முன்பே பெயர் சொல்லி அழைத்து பின்னர் அடித்தார். தனது கரங்களின் மிகையான வேகத்தை வெளிக்காட்டியபடி தனது தேர் சென்ற இடமெல்லாம் ஆடிக்கொண்டிருந்த அந்த Bhishma எங்கும் இருக்கும் நெருப்பு வளையத்தை போல தோன்றினார்.
தனது அசைவுகளின் வேகத்தின் விளைவாக போரில் இருந்த பாண்டவர்களுக்கும் சிரஞ்சயர்களுக்கும் அந்த வீரர் பலராக காட்சியளித்தார். மாயையால் Bhishma தன்னை பலராக பிரித்து கொண்டார் என்றே அனைவரும் கருதினார்கள். இப்போது அவரை கிழக்கில் பார்த்தால் அடுத்த கணம் மேற்கில் அவரை கண்டார்கள். வடக்கில் பார்த்தால் அடுத்த கணம் அவரை தெற்கில் கண்டார்கள். அந்த போரில் கங்கையின் மைந்தர் Bhishma இப்படியே காணப்பட்டார். பாண்டவர்களில் யாராலும் அந்த Bhishma ஐ பார்க்க கூட முடியவில்லை. அவர்கள் கண்டதெல்லாம் அவரது வில்லில் இருந்து புறப்பட்ட எண்ணற்ற கணைகள் மட்டுமே. தங்கள் படையணிகளை கொன்று இத்தகு காரியங்களை செய்த அவரை, அந்த Bhishma ஐ கண்ட வீரமிக்க போராளிகள் புலம்பல்கள் பலவற்றை உதிர்த்தார்கள். உமது தந்தை Bhishma ஐ நோக்கி வந்த ஆயிரக்கணக்கான மன்னர்கள் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட வகையில் களத்தை கடந்து சினத்தால் தூண்டப்பட்ட Bhishma எனும் நெருப்பில் தன் அழிவுக்காகவே வரும் விட்டில் பூச்சிகளைப் போல வந்து விழுந்தார்கள். வேகமான கரங்களை உடைய அந்த வீரர் Bhishma ஆல் அடிக்கப்பட்டு அவரை எதிர்த்த மனிதர்கள், யானைகள், குதிரைகள் ஆகியவற்றின் உடல்களில் மீது விழுந்த எண்ணில்லாத கணைகளில் ஒன்று கூட இலக்கு தவறவில்லை. ஒரே நேரான கணையை கொண்டு வஜ்ரத்தால் பிளக்கப்படும் மலையைப் போல ஒரு யானையை அந்த Bhishma அப்புறப்படுத்தினார். கவசம் தரித்தவர்களும் ஒன்று சேர்ந்திருந்தவர்களுமான இரண்டோ மூன்றோ யானை வீரர்களை கூர்முனை கொண்ட ஒரே கணையால் உமது தந்தை Bhishma துளைத்தார். அந்த போரில் மனிதர்களில் புலியான Bhishma ஐ அணுகிய எவரும் அடுத்த கணம் தரையில் கிடப்பதையே காண முடிந்தது. இப்படி ஒப்பற்ற ஆற்றலை கொண்ட Bhishma ஆல் கொல்லப்பட்ட நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரனின் பெரும்படை 1000 திசைகளில் சிதறடிக்கப்பட்டது. கணைமாரியால் வீடிக்கப்பட்ட அந்த பெரும்படை வாசுதேவன், Krishna மற்றும் உயர் ஆன்ம பார்த்தன் அந்த Arjuna ஆகியோரின் முன்னிலையிலேயே நடுங்கத் தொடங்கியது. பாண்டவ படையின் வீரத் தலைவர்கள் பெரும் முயற்சி செய்தாலும் Bhishma இன் கணைகளால் வீடிக்கப்பட்ட தங்கள் தரப்பின் பெரும் தேர் வீரர்கள் ஓடுவதை கூட அவர்களால் தடுக்க முடியவில்லை. அந்த பரந்த படை முறியடிக்கப்பட்டதற்கு காரணமான அந்த ஆற்றல் தேவர்களின் தலைவனுடைய, அதாவது இந்திரனுடைய ஆற்றலுக்கு நிகராக இருந்தது. இருவராக இருக்கும் மனிதர்கள் எவரையும் காண முடியாதபடி அந்த படை, அந்த பாண்டவ படை முழுமையாக முறியடிக்கப்பட்டது. தேர்கள், யானைகள், குதிரைகள் எங்கும் துளைக்கப்பட்டிருந்தன. கொடிமரங்கள், தேர்களின் கூபரங்கள் ஆகியன களமெங்கும் சிதறிக் கிடந்தன.
பாண்டு மகன்களின் படை ஓ என்றும் ஐயோ என்றும் கதறி உணர்விழந்து போயிற்று. தந்தை மகனை தாக்கினான், மகன் தந்தையை தாக்கினான். விதிவசத்தால் நண்பன் ஒருவன் தன் ஆருயிர் நண்பனை போருக்கழைத்தான். பாண்டு மகன்களின் போராளிகளில் சிலர் தங்கள் கவசங்களை தூக்கி எறிந்துவிட்டு கலைந்த தலைமயிருடன் தலைதெறிக்க ஓடினார்கள். உரத்த புலவல்களில் ஈடுபட்டவர்களான பாண்டுவின் மகன்களின் படையின் தேர் வீரர்களில் சிறந்த தலைவர்களே கூட பசுக்கூட்டத்தை போல மிகவும் குழம்பி போனதாக தெரிந்தது. யாதவர்களை மகிழ்வூட்டுபவன், அதாவது அந்த Krishna, இப்படி முறியடிக்கப்பட்ட படையை கண்டு தேர்களில் சிறந்த தான் செலுத்திய தேரை நிறுத்தி பார்த்தன் Arjuna இடம் சொன்னான், ஓ பார்த்தா Arjuna, உன்னால் விரும்பப்பட்ட நேரம் இதோ வந்துவிட்டது. ஓ மனிதர்களில் புலியே Arjuna, Bhishma ரை தாக்கு, இல்லையேல் நீ உணர்வுகளை இழப்பாய். ஓ வீரா Arjuna, Bhishma மற்றும் துரோணரின் தலைமையில் உள்ள திருதராஷ்டிர மகன்களின் போர் வீரர்கள் அனைவரையும், உண்மையில் என்னோடு போரிடப் போகும் அனைவரையும் நான் கொல்வேன் என்று மன்னர்களின் கூட்டத்தில் முன்பு நீ சொன்னாய். ஓ குந்தியின் மகனே, ஓ எதிரிகளை தண்டிப்பவனே, உனது அந்த வார்த்தைகளை நீ மெய்ப்பிப்பாயாக. ஓ பீபத்சு Arjuna, அனைத்து புறங்களிலும் முறியடிக்கப்படும் உனது படையை பார். அகல விரிந்த வாயை கொண்ட அந்தகனை போல இருக்கும் Bhishma ரை கண்டு நாலாபுரமும் ஓடும் யுதிஷ்டிர படையின் மன்னர்களை பார். சிங்கத்தை கண்ட பலவீனமான விலங்குகளைப் போல அச்சத்தால் பீடிக்கப்பட்டு தங்களை தாங்களே அரிதாக்கிக் கொள்கிறார்கள் என்றான் Krishna. இப்படி சொல்லப்பட்ட தனஞ்சயன் Arjuna வாசுதேவன் Krishna இடம் சொன்னான், கடலெனும் இந்த எதிரி படைக்குள் மூழ்கி Bhishma இருக்கும் இடத்திற்கு குதிரைகளை தூண்டுவாயாக. ஒப்பற்ற வீரரான மரியாதைக்குரிய அந்த குரு பாட்டன் Bhishma ரை கீழே வீழ்த்தப் போகிறேன் என்றான் Arjuna. இத்துடன் Bhishma Parvam பகுதி 59 அ, Bhishma நடத்திய கடும் தாக்குதல் இப்பதிவு நிறைவுற்றது.